திருப்பத்தூரில் வெறிநாய் கடித்து இன்று காலையில் மட்டும் 7 பேர் காயம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் வெறிநாய்களின் அட்டகாசம் தொடர்கிறது. இன்று ஒரே நாளையில் சாலையில் சென்ற 7 பேரை வெறிநாய் துரத்தி கடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பத்தூர் பேரூராட்சிக்குட்பட்ட வாணியன் கோயில் தெரு, சமஸ்கானம் பள்ளிவாசல், பெரியார் நகர் உள்ளிட்ட பகுதியில் சுற்றித் திரிந்த வெறிநாய்கள் நேற்று மாலை முதல் இன்று காலை வரை 10க்கும் மேற்பட்டோரை கடித்து காயப்படுத்தியுள்ளது. இதில் வாணியன் கோயிலை சேர்ந்த நிதிராஜ், மகாஸ்ரீ, மூர்த்தி, பெரியார் நகரை சேர்ந்த அன்னலட்சுமி, பொன்னழகு, காசி விஸ்வநாதன், திருப்பத்தூருக்கு வந்த பட்டமங்கலத்தைச் சேர்ந்த சஷ்டிகா, காட்டாம்பூரைச் சேர்ந்த நாகப்பன் உள்ளிட்ட 3 வயது குழந்தை முதல் 69 வயது முதியோர் உள்பட 8 பேர் இன்று காயமடைந்தனர். நாய்க்கடியால் பாதிப்புக்கு ஆளானவர்கள் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். திருப்பத்தூரில் தெருநாய்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துள்ளது. இந்த நாய்களுக்கு அவ்வப்போது வெறி பிடித்து வீட்டிற்குள் இருப்பவர்கள், சாலையில் நடந்து செல்லும் சிறுவர்கள், பெண்கள் மற்றும் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களை கடித்து குதறி வருகிறது. இந்நிலையில் மக்கள் கூடும் இடங்கள், சாலைகளிலும் அதிக அளவில் நாய்கள் சுற்றி வரும் நிலையில் நாய்களை கட்டுப்படுத்த எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என இப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்ந்து எழுந்து வந்த போதும் அதை பற்றி அதிகாரிகள் யாரும் கண்டுகொள்ளவில்லை எனவும், இப்படி நாய்கள் கட்டுப்படுத்த எந்த முயற்சியும் எடுக்காத நிலையில்தான் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன எனவும் பொதுமக்கள் வேதனையோடு தெரிவிக்கின்றனர்.
எண்ணெயை வச்சாடி கூட எடுங்க, அதை அழிச்சு விடுங்க. ஒன்று விடுவா உன்னை ஊருக்கு தானே போச்சு.
இல்லை, பின்னாடி கடிச்சிருச்சு எனக்கு. பின்னாடி கடிச்சு சட்டையெல்லாம் கிழிச்சிருச்சு. அது கிழிஞ்சது தெரியாமல் நான் நடந்து போயிட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு மாமி கூப்பிட்டு, என்னங்க பின்னாடி சட்டையெல்லாம் கிழிச்சிருக்கேன்னு. திருப்பி நான் இங்கே திரும்பி வீட்டுக்கு வந்து சட்டையை மாற்றிட்டு போகணும் வரையில மறுபடியும் திரும்பி வந்து கடிச்சிருச்சு.
கையை கழுவிட்டீங்களா?
கழுவலாமா?
நல்லா போய் பாத்ரூம்ல போய் கையை நல்லா அந்த சோப்பு இருக்கும், நல்லா தண்ணியில கழுவணும்.
தொடச்சி தொடச்சி பின்னாடி லேசா
காட்டுங்க. உள்ள இருக்கா? உள்ள போங்க, அப்புறம் பெட்டுக்கு போங்க.
உள்ள போங்க.
எத்தனை பேரை கடிச்சு நீங்கள் பார்க்கறதுக்கு?
எப்படிங்க?
நாய் எத்தனை பேரை கடிச்சு நீங்கள் பார்க்கறதுக்கு?
இன்னைக்கு பார்க்க 3 பேர்.
3 பேர் காலையில் மட்டும்?
காலையில் மட்டும். அடுத்தடுத்த வீடு நாங்கள்.
ஒரே நாய் தானா?
ஒரே நாய்.
எதுவும் சொன்னீங்களா? நடவடிக்கை எதுவும் எடுத்தாங்களா?
என்னத்தை எடுத்தாங்க? யார் எடுத்தா?
காலையில் முதல் நாய் கடிச்சு, இப்போ ஒரு மணி நேரம் கழிச்சு அடுத்த திரும்ப அடுத்த ஆளை கடிச்சிருக்கு. அது என்ன?
நைட்டு
3 நாய் கடிச்சிருச்சுன்னு சொல்லியாச்சு.
இல்லை, நீங்கள் சொன்னீங்கல்ல.
ரெண்டு பேரும் தான் கேட்டுக்கிட்டு இருந்தோம். அவங்களும் தான் கேட்டுட்டு இருந்தா இன்னைக்கு காலைல அதே தெருவுலயே அவங்களுக்குள்ளே கடிச்சிருச்சு.
அடுத்து அவங்கள அனுப்பிட்டு போயிட்டு திருப்பி வந்து கையில் அடிச்சிருச்சு. 2 தடவை கடிச்சிருச்சு.
சரி, நீங்கள் கேட்டுக்கோ.
அடிக்க சொல்லணும்.
சொல்லி 16 பேர் முதல்ல அதை அனுப்புங்கடா, 10 பேரை போட்டு எல்லாத்தையும் அடிங்க.
நான் இப்போ ஊசி போகிற கூட்டி இந்த மாதிரி உனக்கு அதுக்கும் இல்லையா?
ஆ இது தெரியுங்களா?
நாய் தாக்கா வளைச்சு காலையில் வீட்டை விட்டு வெளியில் வந்து அங்கே தான் பெரிய நகர்ல இருக்காங்க, ஜெகன் வீட்டுக்கு எத்தாப்புல.
காலையில் பாவம் முதுகுல நல்லா கடிச்சிருக்கு பாவம்.